பெருசாக வந்து ஒரு புயல் வந்து போனதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா எதுவும் பெருசாக நடக்காதுல்ல. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான். ஒரு பக்கம் இப்போ ராஜி சொன்னதெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படின்னு சக்திவேல் பேசிக்கிட்டு இருக்கார். பேசிட்டு வந்து நகை இருந்தா இருக்குது, மிச்ச நகையும் அங்கே தான் இருக்கும், போலீஸை சொன்னால் மிச்ச நகை கிடச்சிரும் அப்படின்னு நகையை வந்து வாங்கிக்கோங்க அண்ணி வாங்கிக்கோங்க அண்ணின்னு தூக்கி தரையில் போட்டு போகிறார். அது கடுப்பாய் சக்திவேல் இந்த சக்திவேலை வந்து முத்துவேல் கண்டமேனிக்கு திட்டுறாரு. என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னா, என் புள்ள அங்கே ஜெயிலில் இருக்கான், அதை பற்றி கவலைப்படல, இப்போ என்ன அவளை கூட்டு வந்து இங்கே வச்சு நீங்கள் விருது போட போறீங்களான்னு கேட்குறாரு. இல்லை பழனிவேல் வேற வந்து இதெல்லாம் உண்மைதான், எனக்கு தான் தெளிவாக இப்போ புரிஞ்சிச்சு, அவங்க ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருந்தாங்க, அவங்க காதலிச்சது கல்யாணம் பண்ணது இது எல்லாமே வந்து காதல் கல்யாணம் கிடையாது, நம்ம குடும்ப மானத்தை காப்பாற்ற தான் கதிர் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஓ, அந்த ஓடுகாலியும் அந்த ஓவர் நல்லவனும் இவங்க ரெண்டு பேரும் தான் ஜோடி, இவங்களை கூட்டு வந்து வச்சுக்க போறீங்க, என் பிள்ளைய பற்றி கவலை இல்லைன்னு திருப்பி புலம்பிக்கிட்டே இருக்காரு சக்திவேல். அப்படிலாம் இல்லை, அவங்க அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னா நான் நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன்னு வேகமாக கிளம்பி போயிடுறாரு. போனதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. ஆனால் இப்போ முத்துவேல் நிறைய யோசிக்க ஆரம்பிச்சார் அவர் மனசுக்குள்ளார. இதுக்கு நடுவில் வந்து இப்போ தலையெல்லாம் வலிக்குதுன்னு ஒரு மாதிரி பதட்டத்தில் இருந்த கோமதிக்கு மீனா டீ போட்டு குடிச்சு கொடுத்து மூணு பேரும் டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ராஜியும் நிற்கிறாங்க. அப்போ வந்து நீ எங்களை காப்பாற்றிட்டமா, எங்கள் பேரை சொல்லாத வரைக்கும் நல்லது தான், சொல்லியிருந்தா அவர் கோவப்பட்டிருப்பாரு, எல்லாம் ஓகே, கோவப்பட்டு ஒரு வாரத்தில் சரியாயிருப்பார், ஆனால் நம்பிக்கை போயிடும், கல்யாணத்தில் முக்கியமே நம்பிக்கை தானே அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க கோமதி. இந்த சமயத்தில் கரெக்டாக அங்கே வந்து தங்கமயில் வர, தங்கமயில் வந்த உடனே எல்லாம் அமைதியாயிட்டாங்க. தங்கமயில் ஏன் அமைதியாக இருக்கீங்க, எதுவும் என்கிட்ட தெரியாமல் பேசிகிட்டு இருந்தீங்களா, திட்டினீங்கன்னா திட்ட மாதிரியே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி கேள்வி கேட்க, இவ வெகுளி மாதிரி இருந்தாலும் விவரம் தான், ஆனால் இவளுக்கு இதெல்லாம் தெரிய வேணாம் அப்படின்னு வந்து ஒதுக்கி விட்டுறாங்க. அவங்களும் கிளம்பி வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் தான் ராஜி வந்து கதிர்கிட்டக்க, என்னால் தான் உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அரசியை வந்து குமரவேல் கல்யாணம் பண்ணது வந்து என்ன நான் செஞ்ச காரியத்தை நினச்சி தான், உன் குடும்பத்தை பழிவாங்கணும்னு முடிவு பண்ணி தான், அதனால தான் உனக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னா, அந்த விடு அதெல்லாம் எனக்கு புரியுது, நீ கண்ணை தொடச்சிக்கோன்னு கண்ணை தொடக்கி கிட்டக்க வராரு, அப்புறம் நிறுத்திடுறாரு. ஸோ அப்படியே அந்த காதல் ஒன்று வருது போகுது வருது போகுதுன்னு காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் பாண்டியனை பற்றி தெளிவாக இன்னும் பாண்டியன் இந்த விஷயத்துக்கு எப்படி அவர் ரியாக்ட் பண்ண போறாருன்னு காமிக்கல. முத்துவேல் கதிரையும் ராஜியும் இதுக்கப்புறம் எந்த மாதிரி ஒரு முகத்தோட பார்க்க போறாரு, எப்படி இவங்களை திருப்பி வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்க போறாங்களா, அதை சக்திவேல் வந்து உள்ளேருந்தே எதிர்க்க போறாராங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த சீரியலை பற்றிங்கிறத சொல்லுங்கள். Thank you.